ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்மராசிக்காரங்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரங்களும் சரி, நான் சொல்கிற இலையில இந்த மாதிரி நீங்கள் எழுதி உங்கள் பூஜை ரூமில் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பணம் வந்து எக்கச்சக்கமாக வரும். பண மழை, உங்கள் காட்டில் பணமழை, உங்கள் வீட்டில் பணமழை, பணம் தாறுமாறாக வரும். அதே மாதிரி நீங்கள் வந்து கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம போய் இந்த அளவுக்கு வந்து நமக்கு வந்து பணக்காரனாக மாறுவோம், நம்ம வந்து இப்படி ஒரு லைஃப் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு, இப்படி ஒரு லைஃப் நமக்கு கிடைக்கும் அப்படின்லாம் நீங்கள் கனவுல கூட நினைக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு பணம் மட்டும் கிடையாதுங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாம் நடக்கும். சரிங்களா? குறிப்பாக பணத்துக்கான வழி, பணத்துக்கான ஒரு தாந்திரிக முறையை தான் சொல்ல போகிறேன். பணம் வந்து எக்கச்சக்கமாக வரும், ஒரு எளிய முறை. சரிங்களா? உங்களுக்கே ஒரு ஏதாவது என்னடா ஒரு இவ்வளோ மேஜிக்காக இருக்கே, பணம் வந்து இந்த அளவுக்கு வருதே அப்படின்ற மாதிரி நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிறது இவ்வளோ ஈஸியாக நமக்கு ஒரு நல்ல ஒரு மெத்தடு கிடச்சிட்டுது பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஆகா, நம்ம வந்து ஒரு அதிர்ஷ்டசாலி, நம்ம என்ன வேணாலும் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் போல் இருக்கு, நம்ம எவ்வளோ வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம் போல் இருக்கு, நம்ம சமுதாயத்தில் எந்த அளவுக்கு நம்மளுடைய அந்தஸ்தை வந்து பெருக்கிக்கலாம் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு தாந்திரிக முறை அது. அதாவது வாழ்க்கையில் பணம் இல்லைன்னு வச்சுக்கலாம், யாருமே மதிக்க மாட்டாங்க. சரிங்களா? அதாவது ஒருத்தர் வந்து நல்ல வேலையில் இருந்தார், கிட்டத்தட்ட 1 லட்சத்தை தாண்டி சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். சரிங்களா? அவர் என்ன நினச்சாரு, நம்ம வந்து இப்படியே தான் இருக்கும் போல் இருக்கு நம்ம லைஃப், அப்படியே இருக்க இருக்க நம்மளுடைய சம்பளம்லாம் அதிகமாகிட்டே போகும், கார் இருக்குது, நல்ல நல்ல ஒரு இது சென்னையில் வீடு இருக்குது. அவர் வந்து வெளியூர், ஆனால் சென்னையில் போய் வீடு வாங்கி இது நல்லா அவருக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வீடு, மனைவி, குழந்தைங்களாம் இருக்காங்க. நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. அவர் வந்து அந்த ஊர் பக்கம் வந்தால் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு அப்படியே சும்மா காலில் விழாத குறையாக கூப்பிடுவாங்க அவரை. சரிங்களா? ஏன்னா நல்ல பணக்காரர், நல்ல ஒரு என்ன செல்வ செழிப்போடு இருக்காரு அப்படின்னு கூப்பிடுவாங்க. ஓஹோ, நம்ம சொந்தக்காரங்களாம் இப்படி தான் போல் இருக்கு, ஆகா நம்ம அதிர்ஷ்டசாலி, நம்மளை இந்த அளவுக்கு மதிக்கிறாங்களே, ஓஹோ நம்ம சொந்தக்காரங்களுடைய உண்மையான முகமே இதுதான் போல் இருக்கு, அப்பா ரொம்ப நல்லவங்க போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவார், சொந்தக்காரங்களுக்கு வந்து கேட்காம 5000 10,000 எடுத்து கொடுப்பாரு. அப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வேணாம்பா வேணாம்பான்னு சொல்லிட்டு வாய் தான் வேணான்னு சொல்லுவோம், ஆனால் கை வந்து காசுக்கிட்ட போகும். சரிங்களா? காசுக்கிட்ட போய் வாங்கிக்கும். வாங்கிக்கிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் வேணாம்ப்பா, நாங்கள் வேணாம்ப்பா, அதெல்லாம் நீ வச்சுப்பா, நீ நல்லா இருப்பா அப்படின்னுவாங்க. ஆனால் காசை வாங்கி வச்சுட்டு இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவர் என்ன நினைப்பாரு, அப்பா நம்ம மேலே இவ்வளோ பாசத்தை பொழியிறாங்களே, ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு இதனாலே வந்து இவர் ஊருக்கு வந்தாவே சொந்தக்காரங்கெல்லாம் போய் பார்க்கறது, ஐயோ நம்மளை வந்து இந்த மாதிரி உயிரை விட்றாங்களே, நம்மளை பார்த்தா அவங்கள போய் பார்க்கணும், இவங்கள போய் பார்க்கணும். யாராவது ஒருத்தவங்க வீட்டில் இவர் கொஞ்சம் டைம் ஆகிட்டுன்னு மறந்து வந்துட்டாருன்னு வச்சுக்கலாம், உடனே அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, எதுக்கு எங்கள் வீட்டுக்கு வரல அப்படின்வாங்க. அப்போ வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு பெருசாக தெரியலையா, நீங்கள் வருவீங்கன்னு தான் நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணோம், வரவே இல்லையா அப்படின்வாங்க. ஐயோ இந்த மாதிரி கொஞ்சம் இதாகிடுச்சிங்க, நான் அடுத்த டைம் வருவேன், இன்னும் ஒரு மாதத்தில் வருவேன், அப்போ கண்டிப்பாக வரேன்னு தான். இந்த மாதிரி வந்து இது பண்ணாங்க, நாங்கள் எவ்வளோ நேரம் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் தெரியுமா, அப்படி இப்படின்னு ரொம்ப இவர் மேலே கோவப்படுவாங்க. அதாவது என்னது அந்த அந்த இன்ப வலின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆனந்த தொல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இவர் மேலே கோவப்படுவாங்க. ஆனால் அவர் என்ன நினச்சிட்டாரு, நம்ம லைஃப் லாங் இப்படியே தான் இருப்போம் போலன்ட்டு நல்லா ரொம்ப சுகபோகம், அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப ராஜாதி ராஜா மாதிரி இருக்கார். ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவருக்கு என்ன ஆச்சுன்னா, அவரோட கம்பெனியில் இவர் கூட சேர்ந்து ஒரு 300 பேரை வந்து அப்படியே வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. சரிங்களா, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அதான் ஐடி கம்பெனியில் நல்லா இது பண்ணுவாங்க, எல்லா வசதியும் வாய்ப்பையும் கொடுப்பாங்க. வேலையை விட்டு தூக்குறேன்னா சொல்லவே மாட்டாங்க. அந்த என்னைக்கு தூக்குறாங்களோ அன்னைக்கு மட்டும் அப்படியே கூப்பிட்டு உங்களுக்கு வேலை போயிடுச்சு, நீங்கள் இதான் கடைசி நாள் ஐடி கார்டை கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பிடலாம் அப்படின்னு அதை அப்படியே சைலண்ட்டாக சொல்லுவாங்க. கூப்பிட்டு அப்படியே சும்மா யாரு காதுக்கும் தெரியாமல் அப்படியே அப்படியே காதோட காது வச்ச மாதிரி சொல்லி விட்ருவாங்க. அந்த மாதிரி இவருக்கு வந்து வேலை போயிடுது. இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கடுத்து வந்து வேலை ட்ரை பண்ணி பார்க்குறாரு, கிடைக்கல. இவர் வேலை போயிடுச்சுன்னு தெரிஞ்சதுமே அது ஒரு காட்டு தீ மாதிரி பரவிச்சான் அவங்க சொந்த பந்தத்திலாம். வேலை போயிட்டு தாம்மா, வேலை போயிட்டு தாமன்ட்டு. அப்புறம் கொஞ்ச காலம் வந்து கொஞ்சம் கஷ்டம்லாம் பட்டிருக்காரு. சரிங்களா, கஷ்டம் பட்டப்ப யாருமே இவரை அன்னைக்கு வந்து இவரை பார்த்தா எல்லாம் அவங்க எங்கள் வீட்டுக்கு வா, உங்கள் வீட்டு வா, எப்படி இருக்கு அப்படியே சூழ்ந்து பார்க்கலாம் அவரை. இந்த மாதிரி இருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவரை பார்த்தும் பார்க்காத மாதிரி அப்படியே நக்கலாக ஒரு நையாண்டி ஒரு சிரிப்பு சிரிச்சுன்னா அப்படியே பார்த்தும் பார்க்காத மாதிரி, புரியுதுங்களா? அதாவது இவரை பார்த்துலாம் ஒன்றும் கேலி கிண்டல் பண்ணல, அப்படியே பார்த்தா கூட அவங்க நேராக போகிற மாதிரி, இவரை பார்க்கலையா அவங்க வந்து அப்படியே அதாவது அவங்க வந்து இவரை பார்க்காத மாதிரி போகிறாங்களாம், புரியுதுங்களா? இதுதான் இந்த உலகம். பணம் வந்து ரொம்ப முக்கியம். பணம் இருந்ததுன்னா, அதாவது ஒரு கல்யாணத்தில் நெருங்கிய சொந்தக்காரன், நெருங்கிய பங்காளினே வச்சுக்கோ, ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரன், ரொம்ப அதாவது அவன் வீட்டு ஃபங்க்ஷன்னா இவங்க தான் முக்கியமான கெஸ்ட்டு, இவன் வீட்டு ஃபங்க்ஷன்னா அவங்க தான் முக்கியமான கெஸ்ட்டு, சரிங்களா? அந்த மாதிரி ஒரு சொந்தக்காரன் திடீர்னு ஏழையாக போயிட்டான், புரியுதுங்களா? திடீர்னு ஏழையாக போயிட்டான். ஏழையாக போகும்போது அவன் கல்யாணத்துக்கு போகிறான். கல்யாணத்துக்கு போனால் அப்படியே நக்கலாக ஒரு பார்வை பார்த்துட்டு, வாப்பா வந்துட்டியா, சரி சரி வா வா, சரி சாப்பிட்டு போ, அப்படியா அவங்களாம் வந்திருக்காங்களா, சரி சரி சாப்பிட்டு போ, நக்கலாக ஒரு கேள்வி கேட்டு, தூரத்து சொந்தக்காரன் இப்போ தான் புதுசாக ஏதாவது அறிமுகமாக இருப்பான், புரியுதுங்களா? அவன் ஒன்றும் ரொம்ப தெரிஞ்சவன்லாம் கிடையாது, ரொம்ப தூரத்து யாருக்கோ தெரிஞ்ச ஒருத்தன், அவன் பெரிய பணக்காரன். சரி அவங்களுக்கு ஒரு பத்திரிக்கை வைப்போமே அப்படின்னு வச்சு அவன் வந்திருப்பாங்க. வந்தால் பெரிய காரில் வந்திருப்பாங்க. உடனே இவரே ஓடுவார். ஓடி ஏன் வாங்க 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 வாங்கன்னு அப்படியே அவங்க அவருக்கும் ஏன் வீட்டுக்காரங்க வரலையா இல்லையா அப்படி, ஐயோ அவங்களையும் கூப்பிட்டு வந்துருக்க வேண்டியதானே, வாங்க வாங்க வாங்கன்னு கூட்டுன்னு இவரே அந்த பன்னீர்லாம் தெளித்து அப்படியே காலில் உள்ள வரையா கூப்பிட்டு போவார், சரிங்களா? இதுதான் இந்த உலகம். ஏன்னா இப்போ நெருங்கிய சொந்தக்காரனை ரொம்ப அலட்சியமாக பார்த்தாங்க. எதுக்கு நான் அவன்கிட்ட பணம் இல்லை, அவ்வளோதான். எதுக்குன்னா பணன்றது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம், சரிங்களா? பணம் ஒருத்தன் வச்சிருந்தானா அவனுக்கான மரியாதையே வேற. பணம் இல்லைன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு உதாரணம், நல்லா ஒரு பையன் பெரிய ஐடி கம்பெனியில் 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்கிட்டான், வேலை போயிடுச்சுன்ட்டு.
அதுதான் அவனுக்கு வேலை போன பிறகு யாருமே அவனை பார்த்தும் பார்க்காத மாதிரி, அப்படி கண்டுக்காத மாதிரி, சரி அதோட போனாலும் பரவாயில்ல, அப்போ பின்னால் அவனை பற்றி கேள்விட்டு இருப்பேன், என்னம்மா அந்த இருப்பார் இப்படி போயிட்டானா, அப்பா மனசில் அப்போ தான் உங்களுக்கு மனமே ஆறுது, சரிங்களா? இதுதான் இந்த உலகம். சொந்தக்காரங்களே இப்படி தான். பணம் ரொம்ப முக்கியம். அதாவது பிரியாணி இலை, சரிங்களா? பிரியாணி இலையில நீங்கள் இந்த மாதிரி எழுதி உங்கள் பூஜை ரூமில் வச்சு, சரிங்களா, உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து வழிபடுங்க. அந்த முத நாள் வழிபட்டால் கூட போதும், நீங்கள் டெய்லியெலாம் வழிபடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எழுதி, இது வந்து கேதுவோட சிம்பிள் இது, சரிங்களா? இதை எழுதி உங்கள் பூஜை ரூமில் வைக்கும்போது கேதுவோட நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். கேது என்ன நன்மைங்க பண்ணுவார்? ராகு கேதுன்னு சொல்கிறாங்க இல்லையா, கிரகங்கள் இருக்கிறதுலே பெரிய கிரகம் கேது தான். கேதுவோட நன்மை உங்களுக்கு கிடைக்கும். என்ன கிடைக்குன்னா, கேது என்ன பண்ணுவார்னா பணத்தை அதிகமாக கொடுப்பார். ராகுவும் கேதுவும் பணத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாங்க, சரிங்களா? ராட்சதத்தனமாக கொடுப்பாங்க, அசுரத்தனமாக கொடுப்பாங்க. இது வந்து பணத்துக்கான ஒரு தாந்திரீக முறை. இது இலையில இந்த மாதிரி பேனாவால் அப்படி எழுதி, ப்ளூ கலர் பேனாவில் தான் எழுதணும், சரிங்களா? ப்ளூ கலர், கருப்பு எழுத கூட ப்ளூ கலர் பேனாவில் எழுதி நீங்கள் வந்து பூஜை ரூமில் வைக்கணும். அதேமாதிரி இந்த இலை வந்து முழுமையான இலையாக இருக்கணும், சரிங்களா? கிழிச்சல் இருக்கக்கூடாது, உடஞ்சி இருக்கக்கூடாது. இதை வச்சு பாருங்களேன், வேறு லெவலில் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. பணம் வந்து, அதாவது பணம் அது எப்படி நேராக வாங்க பணம் வரணும், அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இல்லை நீங்கள் ஒரு வேலையில் இருக்குன்னா வேறு வேலைக்கு மாறுவீங்க, வெளிநாட்டுக்கு போவீங்க. இல்லை உங்களுக்கு வியாபாரத்தில் பெரிய ஆர்டர் கிடைக்கும், இந்த மாதிரி கிடைக்கும், சரிங்களா? நீங்கள் செய்கிற வேலையை பொறுத்து. இப்போ ஒருத்தர் செருப்பு தைக்கிறாருன்னு வச்சுக்கலாம், செருப்பு தைக்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு நாளைக்கு ஒரு 20 செருப்பு தைக்கிறாருன்னு வச்சுக்கலாம், ஒரு உதாரணத்துக்கு வச்சுப்போம். அவருக்கு ராகுவும் கேதுவும் வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வராங்கன்னு வச்சுக்கலாம், ராகுவும் கேதுவும் நன்மையை பண்ணணும்னு நினச்சா ஒரு நாளைக்கு வந்து ஒரு 200 செருப்பு தைக்கிற மாதிரி அவருக்கு ஒரு இது கொடுப்பாங்க, ஓகேவா? இதுவே ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான்னு வச்சுக்கோங்க, வேணாம், நான் அந்த அம்பானி இருக்கார்ல, முகேஷ் அம்பானி, அவர் வந்து ஒரு நாளைக்கு 100 கோடி சம்பாதிக்கிறாருன்னா அவர் ஒரு நாளைக்கு 5000 கோடி சம்பாதிக்கிற மாதிரி கொடுப்பாங்க, சரிங்களா? இதுதான் இதை வந்து நீங்கள் இதை வச்சு வழிபடும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து விரைவிலே கிடைக்கும். அந்த அளவுக்கு இது ஒரு எளிய தாந்திரிக முறை, மேஜிக் மாதிரி இருக்கும். பண வரவு அதிகமாக இருக்கும். பணம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்களாம் வந்து சூப்பராக இருக்க போகிறீங்க, இருக்கிறீங்க. நான் ஆக்சுவலாக வந்து இப்போ இந்த 9ல் குரு வந்ததுலேருந்தே உங்களுக்கு நல்லா இருக்குது, நேரம் சூப்பராக இருக்குது, சரிங்களா? அதேமாதிரி 10ல் வரும்போது நல்லா இருக்குது, 11ல் வரும்போது நல்லா இருக்குது. இந்த 3 வருஷமும் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்பிக்கை ரொம்ப முக்கியம். இப்போ நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம், இதை பண்ணிட்டோம் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறோம், மாறுதல் வரப்போகுது, நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போக போகிறோம்னு முழுமையாக நம்பணும். அது நடந்துட்டுதாவே நம்பணும், சரிங்களா? அது நடந்துட்டுதாவே நம்பணும். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்களாம் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நினைக்கிறத விட பன்மடங்கு நீங்கள் வளர போகிறீங்க. நீங்கள் நினைக்கலாம், எனக்கு ஒரு சொந்த வீடு, ஒரு 2 காரு, அதுக்கடுத்து வந்து கோடிக்கணக்கில் பணம் இதெல்லாம் இருக்கணும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அதை விட பன்மடங்கு நீங்கள் பெரிய ஆளாக போகிறீங்க. அதாவது உங்களை தடுக்கணும்னு நினச்சா யாரால் முடியும் தெரியுங்களா? உங்களால் மட்டும்தான் முடியும். உங்களை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினச்சா அது நீங்கள் நினச்சா மட்டும்தான் முடியும். உங்களை வீழ்த்த யாராலுமே முடியாது. சரிங்களா? உதாரணத்துக்கு எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமின்னு ஒரு படம். M Kumaran son of Mahalakshmi, Jayam Ravi படம் அது. ஆக்சுவலாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த படத்தில் அவர் என்ன பண்ணுவார், ஜெயம் ரவி வந்து மலேசியாவில் அசினை பார்த்துருவார். அவருடைய லவ்வரை வந்து பார்த்துருவார். அவங்க லவ்வர் வந்து அந்த பக்கம் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. நடுவில் ரோடு இருக்கும். இவர் இந்த பக்கம் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் மொட்டை மாடியில் நிற்பார். அவர் அவங்க அந்த பக்கம் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் அவங்க இருப்பாங்க. திடீர்னு பார்த்ததும் அப்படியே காதலிக்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாரு. போகிறாருன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கும் நடுவில் ரோடு, கீழே கிட்டத்தட்ட ஒரு 300-400 அடி வந்து இது அந்த அளவுக்கு பள்ளம், பள்ளம் இல்லை, அது 300-400 அடிக்கு மேலே அவங்க இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கீழே வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் உயரம் வந்து 300-400 அடிக்கு மேலே இருக்காங்க. அந்த அளவுக்கு கீழே வந்து அந்த அளவுக்கு கீழே போய் விழணும். சரிங்களா? அப்போ வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு நடுவில் பைப்பு இருக்குது. ரெண்டு பைப்பு வச்சு கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இவர் என்ன பண்ணுவார், அப்படியே அசினை பார்த்துக்கினே அப்படியே அந்த பைப் மேலே நடந்து போயிட்டே இருப்பார். ரெண்டு பைப்பு இருக்கும், அப்படியே நடந்து போயிட்டே இருப்பார். ஆனால் ஒழுங்காக தான் போவார். அவரோட இலக்கு என்ன, அசின், அப்படியே போய்கிட்டே இருப்பார். இது வந்து நீங்கள் நினச்சிக்கோங்க, நீங்கள் ஒரு வெற்றியை பார்த்துட்டு அப்படியே போகிறீங்க, அப்படியே போயிட்டே இருப்பீங்க. அந்த வெற்றி மட்டும் தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் எந்த ஒரு இதுவும் இல்லாமல், ஒரு ஆபத்து இல்லாமல் நீங்கள் மட்டும் போவீங்க. பின்னால் என்ன பண்ணுவார் ஜெயம் ரவி, பின்னால் ஒரு விவேக் வந்து டேய் டேய் அங்கே போடுறா கீழே போடுறா எம்மா ஆழம், நீ மட்டும் போகிற அப்படின்றதும் ஜெயம் ரவி கீழே பார்ப்பார், பயந்துருவார். ஐயோ ஐயோ இவ்வளோ ஆழமாச்சான்ட்டு. டமால் என்ன பண்ணுவார், பைப்பு பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிருவார். சரிங்களா? கீழே விழத்துக்கு கீழே விழ போவார், பைப்பு பிடிச்சி தொங்க ஆரம்பிச்சிருவார். இதுதான் வாழ்க்கை. நீங்கள் வந்து பாசிட்டிவிட்டியோட நினச்சி போனீங்கன்னா, ஓகேவா, பாசிட்டிவாக நீங்கள் நினச்சி போனீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் ஜெயிப்பீங்க. சரிங்களா? உங்களை வந்து பின்னால் இழுக்கிறதுக்கு, உங்களை வந்து டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கோ, பின்னால் வந்து உங்களை ஜெயிக்க விடாமல் தடுக்கிறதுக்கோ 1000 பேர் தயாராக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க கிட்டலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அவங்க பேச்சை கேட்கவும் கூடாது. நீங்கள் டிசைட் பண்ணணும், ஒரு விஷயத்தை நம்ம செய்யலாமா செய்யக்கூடாதான்றதை நீங்கள் டிசைட் பண்ணணும். நம்மளால் முடியுமா முடியாதான்றதை நீங்கள் டிசைட் பண்ணணும், அடுத்தவங்க கிடையாது. சரிங்களா? வாழ்க்கையில் எல்லாருக்கும் வந்து வெற்றி தோல்விகள் இருக்க தான் செய்யும். சரிங்களா? தோக்கிறவன் என்றைக்கும் ஜெயிக்காமல் விட்டது கிடையாது, ஜெயிக்கிறவன் என்றைக்குமே தோக்காமல் இருந்ததும் இல்லை. சரிங்களா? அப்படி ஒரு சரித்திரமே கிடையாது. இல்லைங்க இவருக்கு எந்த ஒரு தோல்வியுமே கிடையாதுங்க அப்படின்லாம் உலகத்தில் யாருமே கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ண நினைக்கணும்னு நீங்கள் வந்து ஒரு டார்கெட் பண்ணி நீங்கள் அதை நோக்கி போனீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இருக்குது. சிம்ம ராசிக்காரங்க ஒரு அதிர்ஷ்டமான ராசி. 12 ராசியிலே நான் எப்பயுமே சொல்லுவேன், நம்பர் 1 ராசி எதுனா சிம்ம ராசிக்காரங்க. இந்த இலையில அந்த மாதிரி கேதுவோட சிம்பலை எழுதி வைங்க.
அதுக்கடுத்து வந்து மாதம் மாதம் ஒரு டைம், அதாவது நீங்கள் வந்து இந்த இலை வந்து எப்பயாவது ரொம்ப அது நிறம் மாறி ரொம்ப ஒரு மக்கிற ஸ்டேஜில் இருக்கும் இல்லையா, அப்போ வேணால் மாற்றுங்க. சரி, அதுக்கடுத்து புது இலை எப்போ என்னைக்கு வைக்கலான்னா மக நட்சத்திரம் என்னைக்கு வருது? மகன்றது வந்து கேதுவோட நட்சத்திரம். மக நட்சத்திரம் காலண்டரில் பார்த்தாலே தெரியும் அந்த என்ன நட்சத்திரன்ட்டு. மக நட்சத்திரம் வந்து கேதுவோட நட்சத்திரம். அன்னைக்கு வந்து திரும்ப அந்த மாதிரி எழுதி நீங்கள் பூஜை ரூமில் வச்சு அந்த ஃபஸ்ட்டு நாள் மட்டும் அந்த கற்பூர தீபம் காட்டி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ அதை கேட்டுருங்க. அந்த இலை ஆட்டோமேட்டிக்காக அதை செய்யும். கேது பகவானுடைய நன்மையை அது பெற்றுக் கொடுக்கும். கேது பகவான் என்ன நன்மை பண்ணுவார்? அளவில்லாத பணத்தை கொடுப்பாரு, அசுரத்தனமாக பணத்தை கொடுப்பாரு. அந்த அளவுக்கு அனைத்து நன்மையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு இந்த பிரியாணி இலை வழிபாட்டை பண்ணி வாழ்க்கையில் பெரிய ஆளாக பெரிய கோடீஸ்வரன் வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.